தேனீயின் களைப்பு தீர்ந்தது என்ற முந்தைய வீடியோவை பாருங்கள், விளக்கம் கிடைக்கும். இந்த தேனீ வேலை செய்து களைத்து விட்டது. அதற்கு பிராணவாயு தேவைப்படுகிறது. அமர்வதற்கு பொருத்தமான இடம் தேடி அலைகிறது. ஸ்டேமன்ஸ் மேல் ஏறுகிறது. ஆனால் இதுவும் அதற்கு பொருத்தமான இடமில்லை போலும். இப்போது ட்ரெடஸ்கன்ஷியா மலர் இதழில் அமர்ந்து ரெஸ்பிரேஷனை ஆரம்பிக்கிறது. வயிற்று பகுதியை மேலும் கீழும் அசைத்து ஆக்சிஜனை உள்ளிழுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுகிறது.
சுமார் மூன்று நிமிடங்கள் இந்த ப்ராசஸ் நடக்கிறது. இந்த ஒர்க்கர் பீ வேண்டிய ஆக்சிஜன் பெற்றுவிட்டது. மீண்டும் தன் கடமையை, அதாவது போலன் கலெக்ஷனை தொடர்கிறது. சிறிய பூச்சியின் செயல்கள் நம்மை வியக்க வைக்கின்றன. இயற்கை மிகவும் அற்புதமானது. Thank you.